ஜோடி கூட்டு ஆடியா.
சரி.
Live live.
10 minutes wait.
வேளாண் முற்றம் வைகறை வேளாண்மை 929வது நாள். அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இரை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடி விடுவாராம். இவ்வளவு சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொடர்ந்து நாம் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை அனுபவங்களை பகிர்ந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நம்முடைய உழவர்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் கூற இருக்கும் ஒரு அம்மையார் கேள்வி கேட்டிருக்கிறார். வீட்டில் வைத்திருக்கின்ற பயறு வகைகளில் பூச்சி வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. வீட்டில் வைத்திருக்கின்ற பயறு வகைகளில் பூச்சி வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு கேள்வி. முதல்ல உணவு பொருளை பத்தி உங்களுக்கு ஒரு புரிதல் வேணும். இந்த உணவு பொருளில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மாவுச்சத்து, புரதச்சத்து. பெரும்பாலும் இந்த ரெண்டு வகையை தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதுல மாவுச்சத்து நாளாக நாளாக உணவு தரம் கூடியதாக இருக்கும். புரதச்சத்தா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு எவ்வளவு உற்பத்தி செய்திலிருந்து எவ்வளவு சீக்கிரம் நீங்க அதை சாப்பிடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். மாவுச்சத்து இருக்கிறது ஒரு 6 மாசம் கழிச்சு சாப்பிட்றேன், ஒரு வருடம் கழித்து சாப்பிடுகிறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது உடலுக்கு நல்லது. ஏன்னா அந்த மாவுச்சத்து நாளாக நாளாக கெட்டிப்படும். கெட்டிப்படும் பொழுது அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதற்கு உதவியாக இருக்கும். எடுத்துக்காட்டு அரிசி, கம்பு, கேழ்வரகு இது போன்ற தானியங்கள் எல்லாம் மாவுச்சத்துக்களை அதிகமாக உடையது. மஞ்சள் கூட மாவுச்சத்தை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருள். அதே சமயம் புரதச்சத்தை அதிகமாக வைத்திருக்கக்கூடியது. நிலக்கடலை எடுத்துக்கோங்க, புரதச்சத்து அதிகம்.
உளுந்து புரதச்சத்து அதிகம், பாசிப்பயிரும் அதிகம், கொண்டக்கடலை, இப்படி எல்லா வகை பயறு வகைகள் எல்லாமே புரதச்சத்துக்கள் அதிகம். இந்த புரதச்சத்துக்கள் அதிகமாக இருப்பது நாளாக நாளாக உங்களுக்கு உணவுக்கு லாய்க்கில்லாத தகுதி இல்லாத பொருளாக மாறிவிடும். தெருவில் ஒருத்தர் உளுந்து வாங்கிக்கோங்க உளுந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு வியாபாரம் பண்ணிட்டு வராரு அப்படின்னா, கொண்டாப்பா பாப்போம் அப்படின்னு கையில அள்ளி பார்த்துட்டு அந்த உளுந்து அப்படியே உடைப்பாங்க. உடைச்சி பார்த்து உள்ளுக்குள்ள பழுப்பு நிறமாக இருந்தால் இது 3 மாசத்துக்கு மேல ஆன உளுந்து, இதை இனி வாங்கக்கூடாது, சாப்பாட்டுக்கு சரி வராது, இது வேணாம் போன்னு சொல்லிடுவாங்க. இப்ப என்ன பொருள்? உள்ளே இருக்கின்ற புரதம் கொஞ்சம் கொஞ்சமாக செறிவு அடைகிறது அப்படின்னு அப்படியே பொருள். கொஞ்சம் கொஞ்சமாக செறிவாகிறது அப்படிங்கிற பொருள். அப்படி செறிவடைந்து அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புரதம் வேறு மாதிரி மாறிடும். அதனால் அந்த உணவு சரியில்லாத உணவாக ஆயிடும். அதனால அந்த காலத்திலேயே சொல்லி வைத்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று, அதை நீங்கள் நல்ல ஈரப்பதத்திற்கு உலர்த்தி அதை சேமித்து வைக்க வேண்டிய களத்தில் சேமித்து வைத்திருந்தால் கூட குறுகிய காலத்திற்கு தான் சேமித்து வைத்திருப்பார்கள். இதனை அதிக காலத்திற்கு சேமித்து வைத்து உணவாக எடுத்துக்கொள்ள கூடாது. அப்படி ஒருவேளை நான் உணவாக எடுத்துக்கிறேன் அதை அப்படின்னா, அதை வறுத்து கொஞ்சம் போலந்தான் சேர்த்துக்குவாங்க. ஒரு கிலோ அரை கிலோலாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. மிக குறைந்த அளவில் தான் அதை எடுத்துக்கொள்வார்கள். ஆகவே இந்த பயறு வகை பயிர்களை வீட்டில் சேமித்து வைத்து உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஐயா, குறைஞ்சது 3 மாசத்துக்காக சேமிச்சு வச்சிருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த பயறு வகைகளில் எண்ணெயை தடவி போதுமான அளவு, ரொம்ப அதிக அளவுலாம் இல்லை, எண்ணெயை தடவி அதை சேமிச்சு வச்சுக்குவாங்க. இதுதான் சிறந்தது. ஏன்னா இதுல சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் 15 நாட்களிலேயே மூக்கு வண்டு வேகமாக வந்துவிடும். 15 நாள்லயே வந்துடும். இப்ப அந்த 15 நாட்களுக்கு கூட உங்களால் அதை சேமிச்சு வச்சிருக்க முடியாது. இந்த வண்டு எங்க இருந்து வரும் அப்படின்னா, நீங்கள் அறுவடை செய்யும் பொழுதே இந்த வண்டுடைய தாயந்து பூச்சி வந்து அந்த பயிறு மேல முட்டை வச்சுட்டு போயிடும். இந்த முட்டை நீங்க எங்க போய் ஒன்றாக சேமித்து வச்சிருக்கிறீங்களோ அங்க உடனே வண்டு வந்துவிடும்.
தற்காலத்தில் நிறைய குளிர் சாதன சேமிப்பு கிட்டங்கி இருக்கு. இன்னைக்கு குளிர் சாதன சேமிப்பு கிட்டங்கியில் அந்த குடோன்ல, கோல்டு ஸ்டோரேஜ்ல அதிகமாக சேமித்து வைக்கப்படுவது எது அப்படின்னா பருப்பு வகைகள், புளி, மிளகாய் இவைதான் அதிகமாக சேமித்து வைக்கப்படும். அங்க போயிட்டு நல்ல சில் கிளைமேட்ல நீங்க சேமித்து வச்சிருந்தா இது கெடாமல் இருக்கும்னு நம்புறாங்க. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதுதான். சரி, நான் சேமிச்சு வச்சிருக்க முடியுமா அப்படின்னா, நான் சொன்னது போல எண்ணெயை தடவி அதை உங்களுடைய வீட்டுல ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 45 நாட்கள், 60 நாட்கள், அதுக்கு மேல சேமித்து வைக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய அனுபவம். சரி, உடல் நலனுக்கும் நல்லது. சமீபத்துல பலதானிய விதைப்புக்காக பயறு வகைகளை வாங்க நான் போயிருந்தேன். அங்க போயிருந்தப்ப ஒரு மண்டியில 10 kilo, 12 kilo, 18 kilo, 5 kilo, 3 kilo, 70 கிலோன்னு வகை வகையா மூட்டை ஒரே மாதிரி இல்லாமல் வெவ்வேறு வகைகளில் அங்கு மூட்டைகள் இருந்தது. இப்ப அந்த மூட்டையெல்லாம் என்னப்பா ஏன் இப்படி இருக்கு, ஒன்னா வைக்கலாம்? இல்லைங்க சார், வந்து எல்லாம் கொடுப்பாங்க, அப்படியே எடை போட்டு போட்டு அப்படியே நாங்கெல்லாம் எடுத்து போட்டு வச்சிருவோம், அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் வாங்கி எனக்கு தெரிந்தவரை குறைந்தபட்சம் 6 மாதம் இருக்கும். நான் அவங்கள்ட்ட இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இதுமே உணவுக்கு பயன்படாது, எனக்கு விலையை கொஞ்சம் குறைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டப்ப, இஷ்டம்னா எடுத்துட்டு போங்க, இல்லைன்னா அப்பள கம்பெனிக்காரன் வருவான், அவன் எடுத்துட்டு போயிடுவான். மாவு அரைக்கிற கம்பெனிக்காரன் வருவான், அவன் எடுத்துட்டு போயிடுவான். அவனுக்கு இது தங்கம் தங்கம்னு எடுத்துட்டு போயிடுவான். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க, இல்லைன்னா போங்க என்றான். எதற்காக இந்த விஷயத்தை இங்க நான் சொல்றேன்னா, மண்டிக்காரனை போட்டு விடுறதுக்காகலாம் இல்லவே இல்லை. ஏன்னா இன்றைக்கு அவர் மட்டும் தவறு செய்யவில்லை, பெரும்பாலானவர்கள் இன்றைக்கு உணவுப் பொருட்களில் பெருமளவு மனசாட்சியே இல்லாமல் விளையாடுகிறார்கள். அதனால நான் வெளியில பருப்பு வாங்கி பயன்படுத்துகிறேன் என்பதெல்லாம் எனக்கு தெரிந்து சரியான முடிவல்ல. உங்கள் உடல் நலனுக்கு நீங்கள் சரியான அக்கறை காட்டவில்லை என்பதுதான் இதனுடைய பொருள். சரியான அக்கறை காட்டவில்லை என்பதுதான் இதோட பொருள். உண்மையிலேயே ஆச்சரியத்தின் விளிம்பில் தான் நான் இருக்கிறேன். என்ன என்றால், வீட்டில் அம்மா சமைச்சிருப்பாங்க, இல்லை வீட்டுக்காரம்மா சமைச்சிருப்பாங்க. கொஞ்சம் போல உப்பு இல்லைன்னா அவ்வளவு கோவத்தை காட்டுவோம். ஆனால் ரோட்டோரமா அந்த இன்றைக்கு நிறைய கடைகள் வந்துருச்சு. அதுவும் மாலை 4 மணி ஆகிவிட்டால் அந்த கடைகளுடைய எண்ணிக்கை எத்தனை என்று சொல்ல முடியாது. அந்த கடையில போடுற பஜ்ஜி மாவு என்ன மாவா இருக்கும் தெரியுமா? மாட்டுக்கு கூட பயன்படுத்த முடியாத கிழங்கு மாவு தான் அவங்க எல்லாம் அதுல பயன்படுத்துகிறார்கள். இதை வாங்குவதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். எண்ணெயும் ஒரு சில ஹோட்டல்களில் அல்லது ஒரு சில பலகார கடைகளில் முதலில் சுட்டதை அந்த எண்ணெயைத்தான் போய் வாங்கி வருகிறார்கள். அதனால் அவர்கள் குறைந்த செலவில் அதிக லாபம் பார்க்க வேண்டும். உண்மையிலேயே உங்களுக்கு உடலின் மீது அக்கறை இருந்தால், சற்று கடினம் தான் நான் சொல்வது, அக்கறை இருந்தால் வெளியில் எந்த பொருளும் வாங்கி சாப்பிடாமல் இருப்பது சால சிறந்தது. ஒரு நேரம் சாப்பிட்டா செத்தா போயிடுவோம், ஒரு நேரம் சாப்பிட்டா என்னப்ப அதெல்லாம் ஒண்ணு ஆகாது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை எல்லாத்தோட வாயிலையும் நுனியில உட்கார்ந்துருக்கிறது. நான் கூட நுனியில உட்கார்ந்துருக்குது. அப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறோம். ஆக உறவுகளே, நீங்கள் உணவில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களுக்கு வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல, வாழும் காலம் வரை உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக. உலகிலேயே மிக சிறந்த செல்வந்தர் யாரு அப்படின்னா, தன் கடைசி காலம் வரை தம்பி அந்த தண்ணீர் டம்ளர் எடுத்து கொடு அப்படின்னு கேட்காமல மருந்து டப்பா தூக்காமலும் இருப்பவர் தான் எனக்கு தெரிஞ்சு மிக சிறந்த செல்வந்தர். அந்த செல்வந்தராக வாழ வேண்டும் என்றால் நீங்க நல்ல பழக்க வழக்கங்களை வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக வெளியில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். போங்க சார், என்னாலெல்லாம் இது முடியுமா சார் அப்படிங்கிறாரு ஜனார்த்தன் ஐயா. கத்துக்கங்க, சமைக்க கத்துக்கங்க, வித விதமா சமைக்க கத்துக்கங்க. நாங்களும் வந்துடுறோம், சாப்பிடுவோம். என்னென்ன சாயணும்,
வாங்க சார், வாங்க சார்.
புரோட்டா சாப்பிடணும்னு ஆசை இருக்கா, வீட்டுல செய்யுங்க. மசாலா வடை சாப்பிடணும்னு இருக்கா, வீட்டுல செய்யுங்க, ஒன்றும் தவறில்லை. ஆக நீங்க வீட்டில் செய்து சாப்பிடுவதை நான் மறுக்கவில்லை. பானிபூரி வேண்டுமா, வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. மிளகா பஜ்ஜி வேணுமா, நல்ல காரமான மிளகா கோவில்பட்டியில் இருக்கா, நான் அனுப்ப சொல்றேன், அதையும் வாங்கி, இல்லை குண்டூர் மிளகாயை வாங்கி பஜ்ஜி போட்டு சாப்பிடுங்க. உளுந்து வந்து நாட்டாமையா ஊர்ல போட்டாங்க, இப்பெல்லாம் இல்லை, ஊராளன் ஊர்ல கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷான உளுந்து வாங்கி சாப்பிடுவோம். நம்ம நாளான உளுந்த, உள்ளுக்குள்ள பழுப்பு நிறமான உளுந்த வாங்கவே வேண்டாம். அதில் புரதம் எப்பொழுதும் அமினோ அமிலங்களாக மாறும் அல்லது கொழுப்பு அமிலங்களாக மாறும். அப்படி மாறிவிட்டால் உங்களுக்கு தெரியும், வீட்டுல தேங்காய் எண்ணெய் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் நாளாயிடுச்சுன்னா என்ன ஆகும் ஜமீன் ஐயா, எண்ணெய் நாள என்ன ஸ்மெல் வரும்?
ஸ்மெல் வருங்க. சிக்கு வாடை.
சிக்கு வாடை வரும். அங்கே பொருள் கெட்டு போயிடுச்சு என்று பொருள். இதே தான் அந்த பயிருக்குள்ளேயும் வரும். அஃபலோடாக்சின் அப்படின்னு ஒரு வார்த்தையை நாங்க சொல்லுவோம். அஃபலோடாக்சின் அப்படிங்கிற வார்த்தையை எதுக்காக சொல்லுவோம் அப்படின்னா, நிலக்கடலை அஃப்லோடாக்சின் ஒரு இடத்துல மட்டும் இல்லை, நிறைய இடத்துல இருக்கு. நிலக்கடலையில ஈஸியா புரியும் உங்களுக்கு, அதுக்காக நிலக்கடலைய வீட்டுல வச்சிருக்கீங்க, வாங்கிட்டு போறீங்க, ரொம்ப பிடிச்சி வீட்டுல வச்சிருக்கீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கடலையை எடுப்பா சாப்பிடலாம் அப்படின்னு எங்க ராமசாமி ஐயா சொல்லுவார். 4 கடலை எடுத்து அப்படியே உடைச்சி அது வாயில போட்ட உடனே கசந்தது அப்படின்னா கசப்பு ஏறி போச்சு, இனிமே இத சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்க ராமசாமி ஐயா அத ஒதுக்கிடுவாரு. வேற யாராவது சாப்பிட்டாலும் கூட அதனை சாப்பிட விட மாட்டார். இப்ப அஃபலோடாக்சின் அப்படிங்கிறது என்ன? இது ஒரு பூஞ்சானத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படக்கூடிய நச்சு பொருள். அஸ்பர்ஜில்லஸ் பிளேவஸ், அஸ்பர்ஜில்லஸ் பாராசிட்டிகஸ் அப்படிங்கிற பூஞ்சை. இந்த பூஞ்சை பொதுவா அங்க நீங்க அந்த புரத பொருள் வச்சிருந்தா அது தானா போய் ஒட்டி வளர்ந்துக்கும். அதனால அப்பல்லோடாக்சின் அப்படிங்கிறது நிறைய கடைக்காரர்கள் மத்தியில ரொம்ப பிரபல்யம். ஆக இது நிலக்கடலையில மட்டும் இல்லை, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன் நிலக்கடலைன்னு. ஏன்னா நிலக்கடலையே நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும், கசப்பேறி விடும். இதுதான் எல்லா பயறு வகைகளுக்கும் பொருந்தும், பார்த்துக்கோங்க. இந்த நிலக்கடலைய உண்மையாலுமே பயறு வகையில வச்சிருக்கணும். நாங்க என்ன பண்ணிட்டோம், அதை போய் எண்ணெய் வித்துல வச்சுட்டோம். ஏன்னா பயறு வகைகளை விட அதில் எண்ணெய் சத்து அதிகமாக இருப்பதால் அதை போய் எண்ணெய் வித்து வகையில் வச்சுட்டோம். உண்மையிலேயே நிலக்கடலை பயறு வகை பயிர்கள் தான் பொருத்தமா இருக்கும். பாருங்க, நம்ம வேளாண் விஞ்ஞானிகள் விதை நேர்த்தி பண்ணும்போது ரைசோபியத்தை உளுந்துக்கும் ரைசோபியம் சொல்லுவாங்க, நிலக்கடலைக்கும் ரைசோபியம் சொல்லுவாங்க. இதுதான் அதுதான் காரணம். ஆக பயறு வகை பயிர்களை நீங்கள் வீட்டில் சேமித்து வைத்து சாப்பிடுவது நல்லது அல்ல. குறைந்த காலம் சேமித்து வைத்திருக்கவும் எண்ணெய் நல்லெண்ணெயோ நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய். நல்லெண்ணெய் தான் நீண்ட காலத்துக்கு இருக்கும். நல்லெண்ணெயை தடவி வச்சிருக்கலாம். நல்லெண்ணெயை தடவி வைத்திருந்தாலும் நீங்கள் அதிகபட்சமாக வைத்திருக்க கூடம் எனக்கு வைத்திருக்கக்கூடிய காலம் எனக்கு தெரிஞ்சு 3 மாத காலம். இல்ல அதுக்கு மேல வச்சிருக்கணும்னா பிரத்யேகமான உங்க வீட்டுல மரக்குதிர் இருக்கிறது, மரக்களம் இருக்கிறது, அதுல கொட்டி வச்சு நான் பண்றேன் அப்படின்னாலும் அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் பார்த்துக்கோங்க. இது நான் அறிந்த அறிவியல் வரை சொல்லிவிட்டேன். சொல்லுங்க ஜனார்த்தனையா, ஏதோ சந்தேகம் கேட்க.
ஆமாங்கய்யா. ஐயா, நம்ம வசம்பு பொடியோட வேலை இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாதுங்களா?
ஐயா, ஒரு குறிப்பிட்ட காலம்தான் அதெல்லாம் வந்து.
ஓ ஓ சரி, அதுவும் குறிப்பிட்ட காலம்தான். ரைட்.
அவ்வளவுதான் ஐயா. வசம்பு இருக்கு இல்லையா, அதுல ஒரு வேதிப்பொருள் இருக்கிறது.
ம்.
வசம்பு பாக்கெட்டை வீட்டுல ஒரு மாதிரி திறந்து வச்சிருங்க. எவ்வளவு நாளைக்கு இந்த வசம்பு வாடை உங்க மூக்கை துளைக்கும் சொல்லுங்க பாப்போம்.
மேக்சிமம் போனா ஒரு வாரம்.
ஒரு வாரம் இருக்காது.
காற்றில் கரைந்து விடுகிறது அல்லவா?
3 நாள் இருக்கலாம். ஆமாங்க ஆமாங்க.
காற்றில் கரைந்து விடுகிறது அல்லவா?
ஆமாங்க.
அதை ஒத்துக்கிறீங்களா?
ஒத்துக்கிறோங்க.
அவ்வளவுதான் இதில் விஷயம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
சரிங்க சரிங்க சரி. புரியுது புரியுது.
அது காற்றில் கரைந்து விடும்.
இப்போ இந்த எண்ணெயில் லேசா இது பண்ண சொல்றீங்க, அது வந்து அதுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி ஆயிடுது இல்லைங்களா?
ஆமா.
பாதுகாப்பு. Right right.
வசதி பிரண்டியோட பிரண்டி கரைசலோட கலக்கி வச்சுட்டா ரொம்ப நாள் தாங்கும் இல்லைங்க?
பிரண்ட கரைசலோட கலந்து வச்சிட்டா என்ன பண்ணும்?
அது வருஷ கணக்கில் வச்சிருக்கலாம் நீங்களே, அது வந்து உபயோகப்படுங்களான்னு கேட்குறேன்.
அதாவது அது பூச்சியை கட்டுப்படுத்த. அங்க நீங்க என்ன பண்றீங்க, அதை ஊற வச்சு அந்த வேதிப்பொருளை நிலைநிறுத்துறீங்க.
சரிங்க. ஆமாம்.
நான் சொல்றது ஐயாவுக்கு புரியுதா?
புரியுதுங்கய்யா.
அந்த வேதிப்பொருளை அங்க நீங்க ஊற வச்சு நிலைநிறுத்துறீங்க.
சரி.
வேற யாருக்கும் சந்தேகம் ஐயா?
எப்ப நிலக்கடலையில லேசா வறுத்து எடுத்து வச்சுட்டா கொஞ்சம் தாங்க காலம் இல்லைங்களா?
அது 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 ஐயா, அந்த எண்ணெய் நீ வறுத்து எடுத்த உடனே அந்த அதுவும் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட நாள் தான் அதுவும் அப்படியே அந்த எண்ணெய் பசை சிகிடு வந்துடும். நீ வறுத்துனே சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட் வராதுங்க ஐயா.
அது சூடா சாப்பிடணும்.
வறுத்த உடனே சாப்பிடலாம், அவ்வளவுதான்.
சரிங்க சரி.
அதெல்லாம்
அடுத்து வறுத்த உடனே சாப்பிடுவதும் அளவோடு தான் சாப்பிட வேண்டும்.
ஆமாங்க.
இல்லை என்றால் எந்த அளவுக்கு கலக்கும் என்று யாருக்கும் தெரியாது.
அதான் இந்த வெல்லம் போட்டு பருப்பி செய்திடுறாங்க. அது கொஞ்ச நாளைக்கு அதே ஒரு குறிப்பிட்ட நாள் தாங்க ஐயா. அதுவும் கொஞ்சம் பயப்பாடு பட்டுடுச்சுன்னா அதே சிகிடு வருதுங்க ஐயா.
அது 2 வாரம்.
நான் கடையில வச்சிருக்கலாம், எத்தனை வாரம் என்று யார் கண்டா?
2 வாரத்துல யாருங்க செஞ்சு கொடுக்குறாங்க?
இல்லைங்க, இப்ப வருதுங்கய்யா. அவங்க மேனுஃபேக்சரிங் டேட் இதுக்குள்ள இது பண்ணிருங்கன்னு எல்லாம் இங்க போட ஆரம்பிச்சுட்டாங்க.
சரி சரி. மகிழ்ச்சிங்க ஐயா.
ஸ்டோரேஜ் பண்ண வழி இல்லைங்களா சார்? அப்ப
ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாது என்பதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
ஓ.
ஸ்டோரேஜ் பண்ணக்கூடாது. சிவகுமார் ஐயா, பலாப்பழத்தை இந்த காலத்தில் தான் நீங்கள் சாப்பிட வேண்டும். கொய்யா பழத்தை இப்பதான் நீங்க சாப்பிடணும்.
ஆ.
சப்போட்டா பழத்தை நீங்க இப்பதான் சாப்பிடணும். பழ வகைகளை இப்பொழுது சாப்பிட்டால்தான் செரிமானம் நடக்கும், உடல் அந்த செரிமானம் செய்யக்கூடிய வகையில் இருக்கும். இதை விட்டுட்டு நான் வந்து சப்போட்டா பழத்தை அக்டோபர் மாசத்துல புரட்டாசியில சாப்பிடுவேன் அப்படின்னா அது தவறான முடிவு. அதே போல உளுந்து வகைகளையும் சாப்பிடுவதற்கென சில காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் மட்டும்தான் சாப்பிட வேண்டும். அதற்கு மேல் நீங்க வந்து சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது சரியில்லை என்றுதான் முடிவு.
ஓ. அப்போ சீசன்ல கிடைக்கிறது ஏதோ அதை சாப்பிட சொல்றீங்க.
அதுதான் சரியான விஷயம்.
சரிங்க சரிங்க.
சரி, அடுத்து ஒரு நண்பர் தயிர் கரைசலை பற்றி கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே தயிர் போன்று ஒரு மிகச்சிறந்த மருந்து பொருள் என்பது கிடையாது. ஆயுர்வேத மருத்துவத்திலும் சரி, சித்த மருத்துவத்திலும் சரி, இயல்பாக ஒரு வீட்டுக்கு உபசரிப்பு என்றால் வீட்டுக்கு போனவுடன் கொடுப்பது மோர். இந்த மோரைத்தான் கொடுப்பாங்க. நிறைய இடத்துல வெயில் காலத்துல கூட பாருங்க, பந்தல் போட்டு நீர் மோர் கொடுப்பாங்க.
குடுப்பாங்க.
தண்ணீரும் மோரும் கொடுப்பார்கள், உடலுக்கு உகந்தது. ஐயா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவருக்கு மோர் கொடுங்க என்று சொல்வார். காரணம், அதில் இருக்கக்கூடிய புரதம், அதில் இருக்கக்கூடிய உடலில் போய் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளும் அதில் இருக்கிறது. லாக்டோபெசிலஸ் போன்ற நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் அதில் இருக்கிறது. ஆக இந்த நுண்ணுயிர்களினால் தான் அந்த தயிரை நம்ம, இந்த தயிர் உண்மையிலேயே மனிதனுக்கும் நல்லது, தாவரங்களுக்கும் நல்லது.
நம்ம இந்த தயிரை தாவரத்திற்கு பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கோம். எதற்கு பயன்படுத்தலாம் என்றால், தயிரை எதற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த தயிரை நீங்க வைரஸுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த பயன்படுத்தலாம். பெண் பூக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க பயன்படுத்தலாம். சில நேரங்களில் அது வளர்ச்சிக்கும் கூட உதவியாக இருக்கும். சரி, இப்ப எவ்வளவு பயன்படுத்துவது, எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு பார்த்து, முருங்கை, பெருநெல்லி, முருங்கை, பெருநெல்லி போன்ற இலைகளுடைய தாவரங்களில் இதை பயன்படுத்த நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்ன எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? 1 லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி தயிர் என்பதே அதிகபட்சமான விஷயம். 1 லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி தயிர் என்பதே அதிகபட்சம். இதற்கே கூட சில நேரங்களில் முருங்கை இலை பழுத்து கொட்டிவிடும். இதுவே நிலக்கடலையாக இருக்கட்டும், தர்பூசணியா இருக்கட்டும், ரோஜா செடியா இருக்கட்டும், வெள்ளரி இருக்கட்டும், அல்லது நிலக்கடலை, கீரை வகைகள், இப்படி எந்த பயிராக இருந்தாலும் தயிரை தெளித்தால், வெங்காயத்துக்கு கூட நீங்க தயிரை தெளிக்கலாம், நெல்லுக்கு தயிர் தெளிக்கலாம், எல்லாத்துக்குமே தயிர் தெளிக்கலாம். இப்ப தயிரை எப்படி பயன்படுத்துவது? 1 ஏக்கருக்கு அல்லது 1 லிட்டர் நீருக்கு 1.5 மில்லி தயிர். 1 லிட்டர் நீருக்கு 1.5 மில்லி தயிர். அப்ப 1 லிட்டர் நீருக்கு 1.5 மில்லி, 1 லிட்டர் நீருக்கு இல்ல, 1 லிட்டர் நீருக்கு 15 மில்லி. 1 லிட்டர் நீருக்கு 15 மில்லி. அப்ப 1 ஏக்கருக்கு. அதே போல முருங்கைக்காய் பெருநெல்லிக்குள்ள மாற்று கருத்தே இல்லை, 1 மில்லி தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது, 1 மில்லி தான். முருங்கைக்கும் பெருநெல்லிக்கும் 1 மில்லி என்பதில் மாற்றம் கிடையாது. மற்ற பயிர்களுக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு 15 மில்லி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த 15 மில்லிய 35 மில்லி தண்ணீரோட கலந்து நன்றாக கலந்து தெளிக்கும். அதாவது ஏக்கருக்கு 1.5 லிட்டர் தயிர், அதை 3.5 லிட்டரு தண்ணி கூட கலந்து நல்லா கலக்கிக்கோங்க. அவ்வளவுதான் இதுல பரிந்துரை. பெரிய சூட்சமம் எல்லாம் இதில் ஒன்றும் சொல்லவில்லை. 1.5 லிட்டர் தயிர், 3.5 லிட்டர் தண்ணி, இந்த 5 லிட்டர் நல்லா கலக்கி வச்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. எத்தனை நாள் புளித்திருக்கலாம்? அதிகபட்சம் 3 நாள். அதிகபட்சம் 3 நாள். நம்முடைய பழைய வீடியோக்கள்ல கூட 5 நாள் புளிச்சிருக்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் 3 நாட்களுக்கு பிறகு அது வந்து அந்த இருக்கக்கூடிய புரதம் எல்லாம் வேகமாக நுண்ணுயிர்களால் தாக்கப்பட்டு கெட்டு போகிறது. அதனால் அதிகபட்சம் 3 நாள் புளித்த தயிரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு மேல புளிச்சிருச்சுன்னா எடுத்து வயல்ல தண்ணியோட தண்ணியா ஊற்றலாம், இல்ல குப்பையில ஊத்தி விடலாம், அவ்வளவுதான்.
ஆக இந்த தயிர் கரைசல் என்பது இவ்வளவு எளிமையான முறைதான்.
பஞ்சகவ்யக்கும் அதே 3 நாள் போதுமா சார்? அப்ப
தாராளமாக 3 நாள் போதும். அடுத்து இப்ப நான் வந்து தயிரை பயன்படுத்துவதால் என்னென்ன நன்மைகள் நான் சொன்னது போல வைரஸுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தும், வளர்ச்சியை கொல்லாது, வைரஸை கொல்லாது, வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் முதல் விஷயம். 2, பெண் பூக்கள் உருவாகுவதை தூண்டும். 3, வளர்ச்சிக்கு உதவும், குறிப்பாக இனப்பெருக்க உறுப்புகள். செடியை பொறுத்தவரை இனப்பெருக்க உறுப்புகள் என்ன? பூ தான், பூ பிஞ்சு தான். அதோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். ஆக தயிரை பயன்படுத்துவது உண்மையிலேயே சால சிறந்தது. நான் சொன்னது போல 3 நாட்களுக்கு மேல் புளித்திருக்க கூடாது. மிக்க மகிழ்ச்சி.
சார் இப்ப நெல்லுக்குன்னா எப்ப சார் இந்த சூல் வந்து வெளில வர்ற நேரத்துல அடிக்குமா சார், வந்ததுக்கு அப்புறம்?
சூழ் வெளியே வர்றதுக்கு, அதாவது தொண்டையில இருக்கும் பொழுது ஒரு முறையும், நல்லா கர்ப்போட்டமா இருக்குன்னு சொல்லுவீங்க இல்லையா, அப்ப ஒரு முறையும், அடுத்து கதிர் வந்து பால் ஏறும் பொழுது ஒரு முறையும் தெளிப்பது சாலச் சிறந்தது. கருது தொண்டையில இருக்கும்போது ஒரு முறையும், கருது வெளி வந்து பால் ஏறும்போது ஒரு முறையும் தெளிக்கும். நன்றி.
ஐயா, அவர் சண்முகம் கேட்டிருந்தார். சாண கரைசல் ஸ்ப்ரே பண்றதா இது அது சொல்லிட்டீங்கன்னா கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேங்க.
நாளைக்கு விரிவா சொல்லுவோங்க ஐயா.
சரிங்க, ரைட்டுங்க, நன்றிங்க.
நன்றி. நாளைக்கு ஞாபகப்படுத்துங்க, மெசேஜ் போட்டு வச்சிருங்க, பேசுவோம்.
நன்றிங்க. ஆ ரைட்டுங்க.
மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் நாளை காலை சந்திப்போம்.